Welcome to KAJA KALVIYAGAM. இந்த வீடியோல பாக்குற பச்சை செடி ஏன் மரத்தை கட்டி பிடிச்சிட்டு இருக்குன்னு தெரியுமா? இது நம்ம வீடுகள்ல வளரும் மணி பிளாண்ட். ஓகே, இது எப்படி இந்த மரத்தை விட்டு பிரியாம ஒட்டிக்கிட்டே இருக்கு? வாங்க அதை தெரிஞ்சுக்கலாம். இதற்கு காரணம் வான்வேர்கள். அதாவது இது இங்கிலீஷ்ல அட்வென்டிஷியஸ் ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட முக்கியமான பணி என்னன்னு பாத்தீங்கன்னா, மரத்துல ஒட்டிட்டு செடிக்கு துணையா இருக்கணும், செடி கீழே விழாம இருக்கணும். ஓகே, இது மழை காலத்தில் காற்றில் ஈரப்பதத்தை உறிஞ்சு கொள்ளும் தன்மையும் கொண்டவை. ஓகேவா? அதனாலதான் மணி பிளாண்ட் எப்போதும் மரங்களின் மேல் ஏறிக்கொண்டு பச்சை சுவர்களை போல் அலங்கரிக்கும். அது மட்டும் இல்லைங்க, மணி பிளாண்ட் காற்றுல உள்ள விஷவாயுவை கூட சுத்தப்படுத்திடும். நம்ம வீட்டு காற்றை எப்பவுமே சுத்தமா வைக்கும். அதனாலதான் மணி பிளான்ட்டை மோஸ்ட்லி வீட்டுல வளர்ப்பாங்க. இதுக்கு ஒரு படி மேல் போய் asthma, allergy போன்ற சுவாச கோளாறையும் மணி பிளாண்ட் நம்ம பாதுகாக்கும். அதை தவிர்த்து ஆஹ் விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது மன அழுத்தத்தை குறைத்து மூளைக்கு புத்துணர்ச்சியும் கொடுக்கும். ஃபைன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் கஜா கல்வியகத்துடன். நன்றி, வணக்கம்.